வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம இருக்கிற வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம். பாருங்கள், அத்தி மரம், நாட்டு அத்தி மரம் எழுச்சியாக இருக்கு பாருங்கள். அத்தி மரம் இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ எழுச்சியாக இருக்குது பாருங்கள். நான் நட்ட அத்தி மரம் 2020 செப்டம்பர் மாதம் நட்டது. 2020 செப்டம்பர் நட்டது. பாருங்கள், 4 வருஷத்துக்கு இவ்வளோ பெருசாக வந்து பாருங்கள். தென்னை மரங்கள் அழகாக இருக்கு பாருங்கள். வேப்ப மரங்கள், வாழை மரம் இவ்வளோ அழகாக எழுச்சியாக அழகாக இருக்கு பாருங்கள். வாழ விவசாயி, வளர் விவசாய பெருங்குடி மக்கள். இப்போ திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் பரம்பரை பரம்பரை விவசாயம் செய்கிறோம் பாருங்கள். மீன் குட்டை, தாவர தோட்டங்கள் பாருங்கள். இயற்கை ஏழு சூழ்ந்திருக்கு பாருங்கள். வேப்ப மரம் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். பசுமை புரட்சி மாதிரி இருக்குது பாருங்கள். எங்கள் ஊர் வெண்பாக்கம். பசுமை புரட்சி உருவாக்கி வருஷம் 1967. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.